நீண்ட காலமாகவே முஸ்லீம்களுக்கு எதிராகவே தொடர்ச்சியா ஒரு படத்தை பண்ணிட்டே இருக்கிறார், கதையா சொல்றார். ஆனா அது ஆவணங்கள் நேர் எதிராக இருக்கு. இன்றைக்கு விடுதலை புலிகள் அன்றைக்கு வந்து ஆணையரவை வெற்றி கொண்டு மிகப்பெரிய அளவுக்கு படையாக அங்கீகரிக்கப்பட்டு இலங்கையிடம் ஒரு ஒப்பந்தத்தை, அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி தனக்கான ஆட்சி பரப்பை ஏற்படுத்தணும்னு தெனாலின்னு ஒரு படத்தை எடுக்கிறார். தெனாலி படம் என்னது? எலியை பார்த்தாலே பயப்படக்கூடிய ஈழத்தமிழன் படத்தை எடுக்கிறார். இதெல்லாம் தெரியாமல் எடுக்கிறாரு. பிஜேபி பதவியில் இருக்கும் பொழுது ஹேராம்னு ஒரு படத்தை எடுக்கிறார். இதெல்லாம் புரியாம எடுக்கிறாங்களா? மணிரத்னம் படம் எடுத்தார், ரோஜான் படம். எப்ப இந்த ஜக்மோகன் வந்து அத்தனை பேரை கொலை செய்த போது அந்த ரோஜா படத்துல என்ன காமிச்சாங்க? அந்த தீவிரவாதிகளா இங்க கோயம்புத்தூர்ல அக்ரிகல்ச்சர் காலேஜ்ல படிச்ச பையன் இங்கிருந்து போறான், இங்க இருக்க முஸ்லீம் எல்லாம் தீவிரவாதி அங்க போறான். யார் பண்ணாரு? மணிரத்னம் பண்ணாரு. இவர் சொந்தக்காரர். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போறாங்க. அது என்னவா போகுதுன்னு தெரியல, அது பயமா இருக்கு. முகுந்த் வரதராஜனோட மனைவி என்ன துயரப்பட்டாங்களோ அதே துயரம் ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய மீனவனுக்கு இருக்கு. ராஜ்கிரண் ஒரு மீனவன் கல்யாணமாய் 40வது நாள் சித்திரவதை செய்து படுகொலை செய்யப்படுறான். அந்த மனைவிக்கு, அந்த மனைவி அழுதுட்டே சொல்றாங்க, கல்யாணம் ஆனனாலும் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருப்பேன், நல்லா பேசிட்டு இருப்பேன், நல்லா பாத்துக்கிட்டாரு, 40 நாள் போயிட்டாரு. அந்த துயரத்தை என்னன்னு சொல்லுவீங்க? அதெல்லாம் மனித துயரம், மனித துயரம் இல்லையா? அதெல்லாம் அவருக்கு படமே வராது. தமிழனை பத்தி எந்த இதுவுமே வராது. தமிழன்னா யார தெனாலியில் இருக்க மாதிரி பயந்தாங்குழியா இருப்பான், முஸ்லீம்னா அங்க தீவிரவாதியா காஷ்மீர்ல இருப்பான். இதுதான கதை, இதுதான் கதையா? அப்ப கமலஹாசன் என்ன அரசியல் இங்க கொண்டு வர்றாரு? இல்ல இங்க வந்து ஜாதி அரசியல் பேசுறாரு. ஜாதி அரசியல் நுணுக்கமா வெளிப்படையா பேரை வச்சு ஏதோ நாயுடுன்னு படம் எடுப்பாரு, அல்லது அந்த நாயுடு இந்த நாயுடுன்னு படம் எடுப்பாரு. ஜாதி பேரை நேரடி வெளிப்படையா சொல்லுவாரு. இது வரைக்கும் அவர் வந்து தமிழ் சமூகத்துக்கு பயன்பட்ட மாதிரி ஒரு திரைப்படத்தை சொல்லுங்க. வைணவ வெறி, சைவத்துக்கு எதிரான மனநிலை எல்லா இடத்துலையும் காமிக்கிறார். தமிழனுக்கு எதிரான மனநிலை எல்லா இடத்துலையும் காமிக்கிறார். முஸ்லீம்களுக்கு எதிரான மனநிலை எல்லா இடத்துலையும் காமிக்கிறார். இவ்வளவுதான் அவருடைய அரசியல். வேற என்ன? இது வரைக்கும் மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் எத்தனை படம் நடத்திருக்கிறாங்க, எத்தனை ஜனநாயக போராட்டம் நடத்திருக்கு, எத்தனை பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை அடக்குமுறை நடந்திருக்கு. அதையெல்லாம் ஏதாவது படம் பண்ணியிருக்காரா? அதுக்கு ஏதாவது பேசியிருக்காரா?
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
காஷ்மீரி மக்களினுடைய தரப்பை பற்றியே பேசாமல் ஒரு தரப்பு நியாயத்தை மட்டுமே சொல்லி காஷ்மீரி மக்களை எதிரிகளாகவே சித்தரிக்கக்கூடிய போக்கு இந்த படத்தில் நுணுக்கமாக காட்டப்படுகின்ற காரணத்தினால் அந்த படத்தினுடைய மைய கருவான இந்த காஷ்மீரத்திற்கு எதிரான அரசியலை கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்கிறது. இதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பாக அந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளரும் அந்த படத்தினுடைய இயக்குனருமாக இருப்பார்கள். ஆக இந்த இருவருமே இந்த படத்தினுடைய கருத்தாக வைக்கப்படுகின்ற அந்த காஷ்மீர் மக்களினுடைய போராட்டத்தை திரிவுபடுத்துகின்ற வகையில் அதை ஒரு தீவிரவாத, ஒரு பயங்கரவாத நோக்கத்தின் அடிப்படையிலே பயங்கரவாத முறைகளிலே காட்டக்கூடிய அந்த சித்தரிப்பும், அது மட்டுமல்லாமல் அங்கே சாமானிய மக்கள் பங்கேற்று எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய அந்த ஜனநாயக போராட்டத்தை கூட கொச்சைப்படுத்துகின்ற வகையில் காட்சிப்படுத்துவது, அங்கே காஷ்மீரத்திலே நீண்ட காலமாக நடக்கின்ற மக்கள் உரிமை போராட்டத்தில் பங்கு பெற்று அங்கே அந்த போராட்டத்தில் உயிர் நீத்தவர்களுடைய படங்களை கலவரக்காரர்கள் பயன்படுத்துவதை போன்ற காட்சி அமைப்புகளை காட்டுவது, அங்கே நீண்ட காலமாக ஒரு ஜனநாயக போராட்டங்களை நடத்துகின்ற தலைவர்களை கூட அதுல ஒரு எதிரிகளை போல சித்தரிப்பது என்கின்ற போக்குகள் எல்லாம் இந்த படத்திலே விரிவாக காட்டப்பட்டிருக்கின்றன. ஆனால் சர்வதேச அளவில் ஐநாவினுடைய மனித உரிமை அவையிலிருந்து சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் காஷ்மீரத்தில் நடக்கக்கூடிய மனித உரிமை மீறல் குறித்து பல்வேறு ஆவணங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அதை பற்றியெல்லாம் இந்த படத்தில் எதுவும் இல்லை. மேலும் போற போக்கிலே அந்த திரைப்படத்திலே அவர்கள் சொல்லுகின்ற போக்கு என்பது, இங்கே டெவலப்மெண்ட் வந்தா எல்லாம் மாறிடும், ஜனநாயகம் வந்தா எல்லாம் மாறிடும், தேர்தல் வந்தா எல்லாம் மாறிடும் அப்படின்னு அந்த படம் முழுக்க திரும்ப திரும்ப பேசுகிறார்கள். உண்மையில் சொல்ல வேண்டும் என்றால் 1947 இருந்து இன்றைய காலம் வரை இந்த ஜம்மு காஷ்மீர் என்ற இரண்டு பகுதிகளாக இருக்கிறது. காஷ்மீர் என்ற பகுதி அது பள்ளத்தாக்கு பகுதியாக சொல்வார்கள். அந்த பள்ளத்தாக்கு பகுதியிலே தொழிற்சாலைகள் வர வேண்டும் என்று காஷ்மீர்கள் நீண்ட காலமாக கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். ஆனால் இந்திய அரசு அங்கு தொழிற்சாலைகளை அனுமதிக்கவில்லை. மாறாக ஜம்மு பகுதியில் மட்டுமே தொழிற்சாலைகள் அனுமதித்தார்கள். அதே போல 1951 இருந்து இன்று வரை தொடர்ச்சியாக அங்கு தேர்தல் நடந்து வருகிறது. அந்த தேர்தல்களில் காஷ்மீர் மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்களை டெல்லி அரசாங்கம் கலைத்து விடுகிறது அல்லது சிறையில் அடைக்கிறது. 1953 பெருவாரியாக பெரும்பான்மையாக வெற்றி பெற்ற காஷ்மீர மக்களால் நேசிக்கப்படுகின்ற காந்தியடிகளோடும் நேருவோடும் நெருக்கமாக இருந்த ஷேக் அப்துல்லா கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டார். காரணங்கள் எதுவும் இல்லை. ஷேக் அப்துல்லா எதற்காக சிறையில் அடைக்கப்பட்டார் என்கின்ற காரணமோ அதற்கான விசாரணை எதுவும் நடத்தப்படவே இல்லை. அதே போல அவருடன் இருந்த பல தலைவர்கள் இது போன்று அடைக்கப்பட்டார்கள். அந்த சமயத்தில் நேரு கொடுத்த வாக்குறுதி என்பது காஷ்மீர் மக்களினுடைய விருப்பத்தின் அடிப்படையில் அரசியல் விருப்பம் என்னவோ அதை தெரிந்து நாங்கள் அவர்களை எங்களோடு இணைத்துக் கொள்கிறோம் என்று வெளிப்படையாக அவர் அறிவித்தார். அந்த கருத்து கேட்பை நடத்துங்கள் என்று காஷ்மீர்கள் கேட்டார்கள். அந்த கருத்து கேட்பு நடத்துவதற்காக ஒரு இயக்கத்தை ஷேக் அப்துல்லா சிறையில் இருந்த பொழுது அங்கே மக்கள் நடத்தினார்கள். அதில் இருந்த தலைவர்களை கூட ஒரு கொலை வழக்கிலே குற்றம் சாட்டி அவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தார்கள். அவர்களை சிறையில் அடைத்தார்கள். அந்த ஜனநாயக வழியிலே தேர்தல் வழியிலே பங்கெடுத்தவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள், கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டார்கள். அப்படியாக எந்தவித விசாரணையும் இல்லாமல் சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று தீவிரவாதிகள் நடத்திய ஒரு நடவடிக்கையிலே இந்த ஜனநாயக தலைவர்கள் முக்கியமானவராக இருக்கக்கூடிய மக்பூல் பட்டை டெல்லியிலே தூக்கில் போட்டு அங்கே சிறைச்சாலையிலே புதைத்து விட்டார்கள். இது 1983-84 நடக்கிறது. அதே போல டெல்லி அரசாங்கத்தினால் அங்கே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஆட்சி கலைக்கப்பட்டு ஷேக் அப்துல்லாவின் மகன் ஃபரூக் அப்துல்லா முதலமைச்சர் ஆன பொழுது அந்த ஆட்சியை கலைத்து இவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய எப்படி இங்கே பொம்மை ஆட்சியை கொண்டு வந்தார்களோ அது போல ஒரு பொம்மை தலைவரை கொண்டு வந்து ஆட்சியில அமர்த்தினார்கள். அந்த பொம்மை தலைவரை எதிராக இளைஞர்கள் அங்கு தேர்தலில் போட்டியிட்டார்கள். அந்த தேர்தலில் போட்டியிட்ட தலைவர்களையும் கூட அவர்கள் கைது செய்தார்கள். அவர்களது வெற்றி செல்லுபடியாகாது என்று அறிவித்தார்கள். அப்படியாக நிராகரிக்கப்பட்ட பல தலைவர்கள் பின்னால் அவர்கள் தீவிரவாத அமைப்பிலே இணையக்கூடிய சூழல் 80களின் இறுதியிலே நடந்தது. இதுதான் நடந்தது. தீவிரவாதம் என்பதோ அங்க துப்பாக்கி தூக்குனது என்பதோ குண்டு வெடித்தது என்பதோ 1980 கடைசியிலே. ஆனால் இவர்கள் திரைப்படங்களை சொல்லுவது 1947 இருந்து கலவரம் நடப்பதும் துப்பாக்கி சூடு நடப்பதும் வரப்போறவங்களை சுட்டுக் கொள்றது மாதிரி எல்லா சமயமும் சொல்லிட்டே இருக்கிறாங்க. யாசின் மாலிக் என்று இப்ப ஜம்மு காஷ்மீர் லிபரேஷன் ஃப்ரண்டினுடைய தலைவராக இருக்கிறவர் இப்பொழுது சிறையில இருக்கிறார். அந்த யாசின் மாலிக் யார்? அவர் 1987 86, 87 தேர்தலில் பங்கெடுத்தவர், தேர்தலில் போட்டியிட்டவர். அவரது தேர்தல் வெற்றி நிராகரித்தார்கள், அவர்களை சிறையில் அடைத்தார்கள். ஷேக் அப்துல்லாவை 13 ஆண்டுகள் எதற்கு சிறையில் அடைத்தார் என்று சொல்லவில்லை, விசாரணை நடத்தவே இல்லை. அதற்கு பிறகு சமாதானத்தின் அடிப்படையில் விடுதலை செய்தார்கள். விடுதலை செய்த பிறகு அவர் காஷ்மீரத்திற்குள் நுழையக்கூடாது என்று அவர் காஷ்மீரை விட்டு வெளியேறினார்கள். யார் இந்த ஷேக் அப்துல்லா? அவர்தான் காஷ்மீரத்தில் பிரதிநிதியாக இருக்க வேண்டும் என்று காந்தியடிகளாலே சொல்லப்பட்டவர். இப்படி அந்த மக்கள் தொடர்ச்சியாக தேர்தலில் பங்கெடுத்து யாரையெல்லாம் தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்களையெல்லாம் தேர்தல் வெற்றியை முற்றிலுமாக நிராகரித்து பதவியேற்க விடாமல் செய்ததெல்லாம் டெல்லி அரசாங்கங்கள். டெல்லி அரசாங்கங்கள். இதே போலத்தான் 1983 நடந்து இங்க எப்படி ஆளுநரை வைத்துக் கொண்டு தமிழ்நாடு அரசு செயல்பட விடாமல் தடுக்கிறார்களோ அதே போல அங்க ஜெக்மோகன் என்கின்ற ஒரு ஆளுநரை, இந்துத்துவ நபரை ஆளுநராக கொண்டு வந்து அந்த ஆளுநரினுடைய அதிகாரத்தின் கீழ் அங்கே ஃபரூக் அப்துல்லா முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அந்த கட்சியை இரண்டாக உடைத்து ஃபரூக் அப்துல்லாவை சிறையிலே போட்டுவிட்டு போலியான ஒருத்தரை முதலமைச்சராக மாற்றுகிறார்கள். ஆக கடுமையான ஒடுக்குமுறை ஏவப்படுகிறது. இப்பெல்லாம் வந்து அந்த சமயங்களில் எல்லாம் அவர்கள் ஆயுதங்களை தூக்கவில்லை. அதற்கு பிறகு 87 தேர்தலில் போட்டியிடுகிறார்கள். அப்பொழுதும் அவர்கள் ஆயுதங்களை தூக்கவில்லை. அப்பொழுதும் கூட தேர்தலில் போட்டியிட்டவர்களுடைய அந்த வெற்றியை ரத்து செய்கிறார்கள், அவர்களை சிறையில் அடைக்கிறார்கள். அதற்கு பிறகுதான் ஒரு சில இடங்களில் ஆயுத போராட்டம் என்பது நடக்க ஆரம்பிக்கும். அதற்கு பிறகு அதே JKLF தலைவர் யாசின் மாலிக் அவர் காந்திய வழியை பின்பற்றுவதாக ஆயுத போராட்டத்தை கைவிடுவதாக அறிவித்தார். ஆனால் என்ன செய்தார்கள்? அவர்களையும் இன்றைக்கு நீண்ட காலம் சிறையில் அடைத்திருக்கிறார்கள். ஆக காஷ்மீரத்தில் நடக்கக்கூடியது என்பது அந்த மக்கள் அவர்கள் ஜனநாயக விருப்பத்தை வெளிப்படுத்துவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் மறுக்கப்பட்டது. இந்த சமயத்தில் 1990 அன்றைக்கு VP Singh அரசாங்கத்தில் பெருமளவு ஆதரவாக இருந்த பாரதிய ஜனதா கட்சி, விபி சிங் ஆட்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவின் அடிப்படையில் அன்றைக்கு அதிகாரத்தில் இருந்தார்கள். அந்த பாரதிய ஜனதா கட்சி இந்துத்துவவாதியான ஜக்மோகனை மீண்டும் அங்கே கவர்னராக கொண்டு வந்தார்கள். அந்த ஜக்மோகன் 1991 ஜனவரியில வந்து மே மாதத்துல பதவியிலிருந்து வெளியேறுகிறார். அந்த 5 மாதத்திற்குள்ளாக கிட்டத்தட்ட 3 இடங்களில் துப்பாக்கி சூடு நடத்தி ஒவ்வொரு துப்பாக்கி சூட்டிலும் 40லிருந்து 100 பேர் காஷ்மீரிகளை, பொதுமக்களை, குழந்தைகளை, பெரியோர்களை படுகொலை செய்கிறார். இந்த படுகொலை மிக மோசமான அளவில் நடந்து அங்கே காஷ்மீரி மக்களின் உரிமைக்காக ஜனநாயக வழியில போராடிய மிர்வாயிஸ் என்கின்ற ஒரு தலைவரை படுகொலை செய்கிறார்கள். அந்த படுகொலை செய்யப்பட்ட தலைவரை அவர் உடலை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய மக்கள் மீது 5 லட்சம் பேரின் மீது துப்பாக்கி சூடு நடத்துகிறார் ஜக்மோகன். யார் இந்த ஜக்மோகன்? பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவாளர், RSS நபர். அவர் அந்த 5 லட்சம் பேர் மேல துப்பாக்கி சூடு நடத்தி நூற்றுக்கணக்கான படுகொலை செய்த பொழுது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருந்த அன்றைக்கு ஜனாதிபதி ஜார்ஜ் புஷ் அதுக்கு நேரடியாக கண்டனம் தெரிவிக்கிறார். இதுதான் நிலைமை. ஐக்கிய நாடு சபையில் இருந்து இதற்கு கண்டன குரல் வருகிறது. இப்படி தொடர்ச்சியாக 1991லிருந்து 96 வரை கிட்டத்தட்ட 806 பேர் கஸ்டடியில வைத்து படுகொலை செய்யப்படுகிறார்கள். இது எல்லாமே இங்க நாங்க பேசலைங்க, இதெல்லாம் ஐநா மனித உரிமை அவையில ஆவணமாக இருக்கிறது, அம்னெஸ்டியிலே ஆவணமாக இருக்கிறது, பல்வேறு மனித உரிமை அமைப்புகளில் ஆவணமாக இருக்கிறது. இது குறித்து இங்கே இருந்து, இந்தியாவில் இருந்து மனித உரிமை அமைப்புகளை சேர்ந்தவர்கள் நேரே சென்று கள ஆய்வு செய்கிறார்கள். அந்த கள ஆய்வு செய்வதில் இன்றைக்கு இந்த திரைப்படத்துல சொல்லுகிறார்கள் ராஷ்டிரிய ரைபிள் பத்தி. அந்த ராஷ்டிரிய ரைபிள் என்ன அப்படின்னு இந்தியாவினுடைய புகழ்பெற்ற மனித உரிமை செயல்பாட்டாளர் கே பாலகோபால், மிக புகழ்பெற்ற மனித உரிமை செயல்பாட்டாளர், அவர் அங்கே களத்திற்கு சென்று அங்கே ராஷ்டிரிய ரைபிள் என்ன செய்தது என்று ஒரு தகவலை சொல்றார். நான் உங்களுடைய கவனத்தை கொண்டு வருகின்றேன். 1995 ஜூன் 13ஆம் தேதி அனந்த்நாக் மாவட்டத்திலே ராஷ்டிரிய ரைபிளை சேர்ந்தவர்கள் ஹிலால் அகமது, குலாம் ரசூல், ரம்ஜா அலீஃப், ஃபரூக் அகமது வானி ஆகிய 4 பேரை கைது செய்தனர். 4 பேரையும் முகாமுக்கு கொண்டு சென்று முதலில் நஸ்தியை கொலை செய்து துண்டு துண்டாக வெட்டி ஒரு பையில் திணித்து குலாம் ரசூலிடம் கொடுத்து ஜீலம் நதியில் போட்டு வர சொன்னார்கள். அவர் அந்த வேலையை செய்து வந்ததும் அவரையும் துண்டு துண்டாக வெட்டி பையில் திணித்து ரம்ஜா அலியிடம் கொடுத்து நதியில் போட்டு வர சொன்னார்கள். அவர் திரும்பி வந்ததும் அவரையும் வெட்டி ஃபரூக் அகமது வானியிடம் கொடுத்தனர். ஃபரூக் பையுடன் நதியில் குதித்து நீந்தி கரையை அடைந்து உயிரை காப்பாற்றிக் கொண்டார். அனந்த்நாக்கில் ஒரு மாஜிஸ்ட்ரேட்டிடம் சரணடைந்து இந்த கொடூரமான நிகழ்வை விவரித்து வாக்குமூலம் கொடுத்தார். இதுதான் ராஷ்டிரிய ரைபிள் பற்றி பாலகோபால் கொடுத்த ஆவணம். இதே போல ஐநாவோட மனித உரிமை அவைக்கு சென்ற ஒருத்தரையும் என்ன பண்றாங்கன்னா கடத்தி கொண்டு போகிறார்கள். அதை கடத்தி கொண்டு போனவர் இராணுவத்திற்கு சார்பாக வேலை செய்யக்கூடிய ஆயுத குழுக்கள் கடத்தி கொண்டு போகிறார்கள். ஐநா மனித உரிமையில பேசியவர். அடுத்த முறை ஐநா மனித உரிமை அவைக்காக அவர் வந்து விமான நிலையத்துக்கு போறார். அவர் போறவர் மீது நிறுத்தி அவரை முகாமுக்கு இழுத்துட்டு போறாங்க. அதற்கு பிறகு அவரது உடல் 2 நாள் கழிச்சு வெளியில கிடைக்குது. அவரை கூட்டிட்டு போன ராணுவத்திற்கு ஆதரவாக இருந்த ஆயுத குழுக்கள் அவர்கள் யார் 2 பேர் கூட்டு போனாலும் அவனோட உடம்பு அதுக்கப்புறம் 4 நாள் கழிச்சு கிடைக்குது. இது மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் அங்க நடந்திருக்கின்றன. இது குறித்து ஏகப்பட்ட தீர்மானங்கள் ஐநா மனித உரிமையில நிகழ்ந்திருக்கின்றன. நாம் என்ன சொல்லணும்னா, நீங்க முகுந்த் வரதராஜன் அவர்களுடைய ஈகத்தை கொண்டாடுவதிலே அது திரைப்படமாக்குவதில் யாருக்கும் எந்த சிக்கலும் கிடையாது. அந்த ஒரு தனி மனித குடும்பத்தினுடைய வழி அதனை நாம் அனைவருமே பகிர்ந்து கொள்கிறோம். அதே வழிதானே அங்க இருக்க அத்தனை பேருக்குமே இருக்கிறது. அந்த திரைப்படத்துல எல்லாரையும் நேசிக்கக்கூடிய வகையில நீங்க கொண்டு வந்திருந்தீங்கன்னா வேற, அப்படி இல்லை. அதனால நாங்கள் கேள்வி வைக்க வேண்டியிருக்கிறது. இதுதான் எங்களது இந்த சமயத்துல கமலஹாசன் அவர்களுக்கும் அதன் இயக்குனருக்கும் நாங்கள் வைக்கக்கூடிய கேள்வி. அது நேர்மையற்று வரலாற்று உண்மையற்று எடுக்கப்பட்ட திரைப்படம். அது காஷ்மீர் மக்களுக்கு எதிராக இருக்க திரைப்படம். அது தமிழ் மக்களுக்கும் எதிராக இருக்கிறது. தமிழ் மக்களை காஷ்மீர் மக்களை மோத விடக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஆகவே இதை நாங்கள் நிராகரிக்கிறோம். ஏதாவது கேள்வி இருந்தா நீங்க பேசுறீங்களா?
இந்த படத்துல நடிச்ச சிவகார்த்திகேயனோட அப்பாவை கொன்றது வந்து ஜவஹர்லா அப்படின்னு ஹெச் ராஜா ஒரு பேசிட்டு அப்புறமா மன்னிப்பும் கேட்டாரு. அந்த விஷயத்துல ஜவஹர்லாலோட வக்கீல் அணி வந்து ஒரு கேஸும் கொடுத்திருந்தாங்க, நோட்டீஸ் கொடுத்திருந்தாங்க. அவங்க சைட்ல இருந்து சிவகார்த்திகேயனும் இது குறித்து ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் அவங்க இருவரும் இந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த படத்தை போட்டு காட்டி போட்டோக்கு போஸ்ட் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. ஒரு கம்யூனிட்டிக்கு எதிராக ஒரு கலவரத்தை தூண்டக்கூடிய வகையில பேசுகிற ஹெச் ராஜா அதே நேரத்துல சிவகார்த்திகேயன் தன்னுடைய அப்பா பாதிக்கப்பட்ட தன்னுடைய அப்பா பேரை இந்த மாதிரி தவறா பேசுனவரோட சேர்ந்து நிற்கிற அந்த படத்துக்காக எப்படி பாக்குறீங்க?
சிவகார்த்திகேயன் அவருக்கு நடந்தது மாதிரி எனக்கு நடந்திருந்ததுனால் ஹெச் ராஜாவெல்லாம் நான் படத்துக்கு கூப்பிட மாட்டேன். ஒண்ணு, இஸ்லாமிய மக்களை வெறுப்புடன் பேசக்கூடிய ஹெச் ராஜாவெல்லாம் ஒரு கலைப்படைப்பை பார்ப்பதற்கு யோகியது இல்லாத, தமிழ்நாடு அரசியலுக்கு யோகியது இல்லாத. ரெண்டாவது, அவருடைய தந்தையாரை தனது இழிவான அரசியலுக்கு பயன்படுத்துறார் அந்த நபரை எல்லாம் நான் பார்த்திருக்கவே மாட்டேன். அந்த அளவு தான் நான் பேச முடியும். சிவகார்த்தி என்ன பண்ணாருன்னா அவருடைய விஷயம். ஆனா ஒரு திருமுருகன் காந்தியாக நான் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். இப்படிப்பட்ட நபரையெல்லாம் வைத்து அவரது பாராட்டையெல்லாம் வாங்கி ஒரு திரைப்படம் போடுவதற்கு அந்த திரைப்படம் முழுகுனா பரவாயில்லன்னு விட்டுருவேன் நான். அது சுயமரியாதை சம்பந்தப்பட்டது. அது நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும்.
நீங்க குறிப்பிட்டபடி சீமான் அன்னைக்கு யாசின் மாலிக்கை கூப்பிட்டு கூட்டம் நடத்தினார். இன்று வந்து இந்த படத்தை பாராட்டிட்டு இருக்காரு. துப்பாக்கி படத்தில் நடித்த விஜய் ஸ்லீப்பர் செல் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு இதை வந்து பரப்பி விட்டதுல ஒரு முக்கியமான பங்கு அந்த படத்துக்கு. அந்த படத்தில் நடித்திருக்க விஜய் வந்து இப்போ கட்சி தொடங்கி இப்போ வராரு. இந்த நடிகர்கள் இந்த மாதிரி சினிமா இயக்குநர்கள் நடிகர்கள் இந்த மாதிரி ஒரு பின்புலத்திலிருந்து வந்து அரசியல் பண்றது இது எப்படி பாக்குறீங்க?
சினிமாவுக்கு யார் வேணா எங்கிருந்து வேணா வரலாங்க. அவர் வந்து சினிமாக்காரரா இருக்கலாம், சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கலாம், மருத்துவரா இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
வைக்கக்கூடிய அரசியல் அனைத்து மக்களையும் அரவணைக்கக்கூடிய அரசியலாக இருக்க வேண்டும். மனித நேயத்தை முன்வைக்கக்கூடிய அரசியலாக இருக்க வேண்டும். சமூக நீதி பேசுகின்ற அரசியலாக இருக்க வேண்டும். தந்தை பெரியார் இந்த மண்ணுக்கு உழைத்தார், அவர் அங்கீகரிக்க அரசியலாக இருக்க வேண்டும். தமிழர்களின் அரசியல் உலக அளவிலே கொண்டு சென்ற ஒரு மாபெரும் போராளி மேதகு பிரபாகரன், அந்த அரசியலை அணுகக்கூடியதாக இருக்க வேண்டும். ஆனால் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு அரசியல் சட்டத்தை உருவாக்கி உரிமை பெற்றுக் கொடுத்தவர், அவரை போற்றக்கூடியதாக இருக்க வேண்டும். ஏழை பணக்காரன் ஒளிவுன்னு சொன்ன மார்க்ஸை படித்தவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் நம்ம வந்து கேட்கிறோம். அதனால யார் வேண்டாலும் வரலாம், யார் வேண்டாலும் அரசியல் பங்கெடுக்கலாம். அதுல எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது. அது நமக்கு எந்த சிக்கலுமே கிடையாது.
தமிழ் சினிமாவுல இந்த மாதிரியான படங்களும் மறைமுகமா வந்து இதை எதிர்க்கிறதுல வந்து என்ன சிக்கல் இருக்கு? ஒருவேளை இந்திய ராணுவத்தை எதிர்க்கிறாங்க அப்படின்னு ஒரு மனநிலையில எல்லாரும் பயப்படுறாங்க இந்த மாதிரியான படங்கள் வந்து எதிர்க்கிறது.
இல்லைங்க, நான் சில காலத்துக்கு முன்பு, ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி இந்திய ராணுவத்தினுடைய மிக முக்கியமான ஒரு தளபதி ஒருத்தர் இந்திய ராணுவத்தை ஒரு மத சார்பானதாக மாத்தாதீங்கன்னு வெளிப்படையா பேசினார். இந்த படம் என்ன சொல்லுது? ஜெய் பஜ்ரங் பலின்னு இந்துத்துவ அமைப்பா காட்டுது. அங்க இருக்க முஸ்லீம்களும் இருக்கிறாங்க, மற்ற மதத்தை சார்ந்தவர்களும் இருக்கிறாங்க ராணுவத்துல. அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அப்ப இந்த படம் ராணுவத்திற்கும் எதிரான படமாகவும் இருக்கிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் பெரும் திரளான மக்களுக்கு எதிரானதாக இருக்கு. இது வந்து அடிப்படையில ஒரு சங்கி படம் தான். கதை வந்து வேறு கதையாக இருக்கலாம், ஆனால் சங்கித்தனமாக எடுக்கப்பட்ட படம். ஒரு இந்துத்துவ மனநிலையோடு கமலஹாசன் எடுத்த, அவர் ஒப்புதல் இல்லாம இதெல்லாம் வராதுங்க. அவர் எல்லாத்தையும் தலையிடுவார். அவர் இந்த படத்தை போய் தேர்ந்தெடுக்கிறார்ல, அவர் வாழை மாதிரி ஒரு படத்தையோ தங்கலான் மாதிரி ஒரு படத்தையோ எல்லாம் தேர்ந்தெடுக்கல இல்ல. அவர் இந்த மாதிரி ஒரு லப்பர் பந்து மாதிரி படத்தை எல்லாம் தேர்ந்தெடுக்கிறார். அவர் இந்த மாதிரி படத்தை எல்லாம் தேர்ந்தெடுக்கிறாரு. அப்ப அவருக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. அவர் கதையை முழுக்க வாசிச்சுட்டு அந்த அடிப்படையில தான் எடுத்திருப்பாரு அவர். அப்ப அவருடைய வக்கரம் வந்து தொடர்ச்சியா வெளிப்பட்டு கொண்டே இருக்கு. இதுதான் நம்ம பார்க்க முடியும். இது வந்து அடிப்படையில வந்து இந்திய ராணுவத்தை ஒரு மத சார்புடைய ராணுவமாக காட்டுகின்ற முயற்சி இந்த படத்தில் இருக்கிறது. எதிரியாக முஸ்லீம், போகக்கூடிய ராணுவ வீரர்கள் வந்து RSS முழக்கத்தை சொல்லிட்டு போறான். கையில RSS கொடி மட்டும் கொடுக்கல, சரிங்களா? அது ஒன்ன தவிர மீதி எல்லாம் சங்கீத்தனமா தான் இருக்கு. நீங்களும் ஒரு தகவலை சொல்லியிருக்கிறீங்க, அதுக்கு மாற்று தகவல் ஆவணங்கள் இருக்கிறது. இந்த ஆவணங்களை நாங்க சொல்றோங்கிறதா. இது இன்னைக்கு அவர்கிட்ட நடக்கிற விவாதம். நீண்ட காலமாகவே முஸ்லீம்களுக்கு எதிராகவே தொடர்ச்சியா ஒரு படத்தை பண்ணிட்டே இருக்கிறார், கதையா சொல்றாரு. ஆனா அது ஆவணங்கள் நேர் எதிராக இருக்கு. இன்றைக்கு விடுதலை புலிகள் அன்றைக்கு வந்து ஆணையரவை வெற்றி கொண்டு மிகப்பெரிய அளவுக்கு படையாக அங்கீகரிக்கப்பட்டு இலங்கையிடம் ஒரு ஒப்பந்தத்தை, அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி தனக்கான ஆட்சி பரப்பை ஏற்படுத்தணும்னு தெனாலின்னு ஒரு படத்தை எடுக்கிறாரு. தெனாலி படம் என்னது? எலியை பார்த்தாலே பயப்படக்கூடிய ஈழத்தமிழன் ஒரு படத்தை எடுக்கிறார். இதெல்லாம் தெரியாமல் எடுக்கிறாரு. பிஜேபி பதவியில இருக்கும் பொழுது ஹேராம்னு ஒரு படத்தை எடுக்கிறாரு. இதெல்லாம் புரியாம எடுக்கிறாங்களா? மணிரத்னம் படம் எடுத்தார், ரோஜான் படம். எப்ப இந்த ஜக்மோகன் வந்து அத்தனை பேரை கொலை செய்த போது சர்வதேச அளவில் அமெரிக்காவினுடைய அதிபர் அவரே கண்டனம் அவங்களே வந்து கொலை பண்றவங்க தான், அவங்களே கண்டனம் தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கொலையை பண்றாங்க. 5 லட்சம் பேர் ஊர்வலமா வர்றாங்கன்னா துப்பாக்கி BSF வச்சு துப்பாக்கியில சுடுறாரு. நூத்துக்கணக்கான பேர் செத்து போறாங்க, கணக்கே இல்லை, செத்து போறாங்க. அப்ப ரோஜா படம் வருது.
அந்த ரோஜா படத்துல என்ன காமிச்சாங்க? அந்த தீவிரவாதிகளா இங்க கோயம்புத்தூர்ல அக்ரிகல்ச்சர் காலேஜ்ல படிச்ச பையன் இங்க இருந்து போறான், இங்க இருக்க முஸ்லீம் எல்லாம் தீவிரவாதி அங்க போறான். யார் பண்ணாரு? மணிரத்னம் பண்ணாரு. இவர் சொந்தக்காரர். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போறாங்க. அது என்னவா போகுதுன்னு தெரியல. அது பயமா இருக்கு. சமூகத்துக்கு எதிரான படத்தையே பண்றது. நான் கேட்க, தமிழ்நாட்டுல பிரச்சனையே இல்லையா? இதே பிரச்சனை, இதே மாதிரி பிரச்சனை இங்க இருக்கக்கூடிய மீனவன், அவன்கிட்ட காதல் கிடையாதா? அவன் மனைவி அவன் குழந்தைக்கு அந்த விருப்பம் இல்லையா? முகுந்த் வரதராஜனோட மனைவி என்ன துயரப்பட்டாங்களோ அதே துயரம் ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய மீனவனுக்கு இருக்குது. ராஜ்கிரண் ஒரு மீனவன் கல்யாணமாய் 40வது நாள் சித்திரவதை செய்து படுகொலை செய்யப்படுறான். அந்த மனைவி அழுதுட்டே சொல்றாங்க, கல்யாணம் ஆனனாலும் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருப்பேன், நல்லா பேசிட்டு இருப்பேன், நல்லா பாத்துக்கிட்டாரு, 40 நாள் போயிட்டாரு. அந்த துயரத்தை என்னன்னு சொல்லுவீங்க? அதெல்லாம் மனித துயரம், மனித துயரம் இல்லையா? அதெல்லாம் அவருக்கு படமே வராது. தமிழனை பத்தி எந்த இதுவுமே வராது. தமிழன்னா யார தெனாலில் இருக்க மாதிரி பயந்தாங்குழியா இருப்பான், முஸ்லீம்னா அங்க தீவிரவாதியா காஷ்மீர்ல இருப்பான். இதுதான கதை, இதுதான் கதையா? அப்ப கமலஹாசன் என்ன அரசியல் இங்க கொண்டு வர்றாரு? இல்ல இங்க வந்து ஜாதி அரசியல் பேசுறது. ஜாதி அரசியல் நுணுக்கமா வெளிப்படையா பேரை வச்சு ஏதோ நாயுடுன்னு படம் எடுப்பாரு, அல்லது அந்த நாயுடு இந்த நாயுடுன்னு படம் எடுப்பாரு. ஜாதி பேரை நேரடி வெளிப்படையா சொல்லுவாரு. இது வரைக்கும் அவர் வந்து தமிழ் சமூகத்துக்கு பயன்பட்ட மாதிரி ஒரு திரைப்படத்தை சொல்லுங்க, ஒரு திரைப்படத்தை சொல்லுங்க. அவருக்கு கூட வைணவ ஆதரவு மனநிலை, வைணவ வெறி, சைவத்துக்கு எதிரான மனநிலை எல்லா இடத்துலையும் காமிக்கிறார். தமிழனுக்கு எதிரான மனநிலை எல்லா இடத்துலையும் காமிக்கிறார். முஸ்லீம்களுக்கு எதிரான மனநிலை எல்லா இடத்துலையும் காமிக்கிறார். இவ்வளவுதான் அவருடைய அரசியல். வேற என்ன? இது வரைக்கும் மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் எத்தனை படம் நடத்திருக்கிறாங்க, எத்தனை ஜனநாயக போராட்டம் நடத்திருக்கு, எத்தனை பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், எத்தனையோ அடக்குமுறை நடந்திருக்கு. அதையெல்லாம் ஏதாவது படம் பண்ணியிருக்காரா? அதுக்கு ஏதாவது பேசியிருக்காரா? ஸ்டெர்லைட்டுக்கு போயிட்டு தான் வந்தாரு, படம் எடுக்க சொல்லுங்க. காஷ்மீர் மக்களை எதுக்குங்க எதிராக பண்ணி நிறுத்துறாங்க? அவர் இது மட்டும் இல்லைங்க, ஈழத்துல அங்க கொழும்புல ராஜபக்சேவினுடைய ஆட்சியை வலுப்படுத்துவதற்காக இங்க இருந்து ஒரு விருது விழா நடத்த போனாங்க. அதுக்கு தென்னிந்திய அளவுல பிரமுகராக இருந்தவர் கமலஹாசன். அதுக்காக அவர் வீடு முற்றுகை பண்ணணும். அவர் வீடு முற்றுகை போட்டோம். அப்போ இதே தான் பதில் சொல்லாம தான் போனாரு. என்னைக்கு இனப்படுகொலை பற்றி பேசியிருக்காரு? தமிழன் இனப்படுகொலை பத்தி என்னைக்கு பேசியிருக்காரு? என்னைக்கு பேசி என்னைக்கா ஒரு நாள் பேசியிருக்காரு அவரு? 1.5 லட்சம் பேர் படுகொலை ஆனதை பத்தி பாலகோபால் ஆந்திரால இருந்து வந்தவர் பேசினார். கௌதம் நவ்லாக்கா அவர் டெல்லியில இருக்க பத்திரிகையாளர், அவர் பேசியிருக்கிறார். பாம்பேல இருக்கிறவங்க பேசியிருக்கிறாங்க. எல்லாருமே பேசியிருக்கிறாங்க. கமலஹாசன் பேசுனது கிடையாது. அவர் ஒரு தனி கலைஞராக நம்ம ரசிப்பதெல்லாம் வேறங்க. அரசியலா வந்ததுன்னா அயோக்கியத்தனமான அரசியலை செய்கிறார். வெளிப்படை இதே வார்த்தை, அயோக்கியத்தனமான அரசியல். அதை நான் இந்த தகவல்லாம் எடுத்து சொல்லிட்டேன். ராஷ்டிரிய ரைபிள் என்ன பண்ணுதுன்னு பாலகோபால் எழுதுன ஆவணத்தையும் காமிச்சாச்சு. சரிங்களா? இதுக்கப்புறம் அவர் தாங்க பதில் சொல்லு, நீங்க தான் கேட்கணும். அவருக்கு அதை பதில் சொல்ல மாட்டேன். இன்னும் வேணா இன்னும் நிறைய ஆவணத்தை கொண்டு வந்து கொட்டுற தயாரா இருக்கு. UNHRCயில, ஐநா மனித உரிமை அவையில காஷ்மீர் மக்கள் பிரச்சனை சார்ந்தும் நான் பேசியிருக்கின்றேன். அவங்களோடு அரங்குகளை வச்சிருக்கிறோம். தகவலை நாங்களும் சொல்ல தயாரா இருக்கிறோம். அந்த நேர்மையெல்லாம் அவருக்கு இருக்காது. அவரை பொறுத்தவரைக்கும் சம்பாதிக்கிறதா. இப்படி அந்த மக்களை வந்து பலி கொடுத்து சம்பாதிக்கிற பணம் ஒட்டுமா அப்படின்னு நம்ம கேட்கலாம்.